உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாத பலன்கள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெருமாள் வழிபாடு. அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னும் போது புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புத பகவான். அதேமாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாக புதன் அமைகிறது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கும்போது நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலையில் இருப்பாங்க, பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன் நல்லா இருக்குது நல்லா இல்லை நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்போ அந்த தெய்வ வழிபாடு, அந்த பெருமாள் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அதிக புதனுடைய தாக்கத்தை இந்த பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றி, வேலை சம்பந்தமான விஷயத்தில் பட்டங்கள், பதவிகள், அதற்கான வருமானங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தில் தடை இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. பெருமாளுக்கு துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப உகந்தது. அதனால் ஒரு துளசி பெருமாளுக்கு சாத்தி உங்களுடைய நைவேத்தியமாக, உங்களுடைய அன்பளிப்பாக, உங்களுடைய இதுவாக கொடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்க போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதி உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். ராசியிலே குரு பகவான் இருக்கார். 3ஆம் இடத்தில் சூரியன், கேது, சுக்கிரன், 5ஆம் இடத்தில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது சார், நீங்கள் என்ன பிரச்சனைக்காக பதில் சொல்ல போகிறீங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள்.
வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையிலும் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி. ஏன்னா இந்த புதன் ஆதிக்கம் உள்ள ராசி. அதனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யோசித்து யோசித்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்து அப்போ நேரம் சரியில்லாத போது என்ன ஆகும், எதுலையாவது ஒன்றில் பிரச்சனையிலையும் மாட்டிக்கொள்ளக்கூடிய முதன்மையான ராசி இந்த மிதுன ராசி. ராசியிலே குரு பகவான் வேற, ஜென்ம குரு. அதனால் நிறைய பேருக்கு அவமானங்களையும் கஷ்டங்களையும் தீராத பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மோசமான காலமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க நிறைய மிதுனராசி என்பவர்கள். அவங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இப்படி இருந்தால் என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த புதன் உச்சமாகும்போது என்னென்னா உங்களுடைய தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய நேரம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லாஸில் பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இதை ஏன் பண்ணணும், நம்ம ஏன் பண்ணிகிட்டு இருக்கோம், இதை குறைச்சா என்ன, இதை க்ளோஸ் பண்ணால் என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் குறைஞ்சி அதுலேருந்து வெளில வரக்கூடிய நேரமாக இருக்கும். அதே போல் பண வரவுகள் நிறைய இடத்துல வர வேண்டியிருக்கு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி ஏன் வாங்கலை, நம்ம ஏன் அதெல்லாம் செய்யலை அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். அதை ஃபாலோ பண்ணி வாங்குவீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் இன்னும் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. அதை நீங்கள் மறந்துட்டு சில விஷயங்களை நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. மனம் அப்படியே பிளாங்காக இருக்குது, அப்படியே டோட்டல் பிளாங்காக இருக்குது சார், என்ன பண்ணுறது தெரியல, பிரச்சனையை தான் மைண்டில் அதிகமாக ஓடிட்டு இருக்க தவிர அதுலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வழியே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரத்துக்கு என்னெல்லாம் பண்ணலாம். அப்போ முக்கியமாக பணம் நம்மளுக்கு எந்தெந்த சோர்ஸில் வர வேண்டியிருக்கு, ஒரு லோன் போகலாமா, இல்லை வெளில யார்கிட்டையாவது உதவிகள் கேட்கலாமா, இல்லை நண்பர்கள் உதவி கேட்கலாமா, எல்லார்கிட்டையும் வாங்கிட்டேன் சார் அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு கதை ஓப்பனாக இருக்குது. நீங்கள் அதை யோசிங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம். தொழிலில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதுமாதிரி வேலை பிரச்சனை அடுத்தது. வேலையில் ஒரே நெருக்கடி சார், என்ன பண்ணாலும் ஒரு பேர் கிடைக்கல, ஒரு புகழ் கிடைக்கல, எதை செஞ்சாலும் தவறுகள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, நீங்கள் புத்திசாலி அதெல்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் இருந்தும் சும்மா இருக்கேன் சார், வேஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னா இந்த மிதுனராசி என்பதெல்லாம் அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நேரம் சரியில்லாமல் இருக்குது. நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ உங்களுக்கு ஒரு சனி தசையோ புதன் தசையோ நடக்குதுன்னு வச்சுக்கலாம், கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. அதுலேருந்து எப்படி வெளில வருது உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா எல்லாருமே சில விஷயங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய நேரம் வரும், அது இப்போ உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினச்சி நான் செஞ்சுக்கோங்க. அப்போ வேலை கிடச்சிருமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மி சம்பளத்துக்கு தான் கிடைக்கும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அதே போல் நல்ல வேலையில் இருக்கீங்க, அடுத்த லெவலுக்கு ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு ட்ரை பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ரொம்ப போட்டு மெனக்கெட்டு இருக்கிற வேலையை விட்டுறாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. வேலை இல்லாதவர்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். வேறு ஊரில் போய் பார்க்குறது, வெளியூர் போய் பார்க்குறது, வெளிநாடு போய் பார்க்குறது, கொஞ்சம் அசௌகரியங்களோட உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நேரம். அப்போ அது கிடச்சிருமா சார் அப்படின்னா கிடச்சிரும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவே இருக்குது. நீங்கள் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி சம்பளத்துக்கு கூப்பிட்டாங்க சார், நான் போகல சார் அப்படின்னு சில பேர்லாம் இருப்பீங்க. அவங்களாம் எடுத்துக்கங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு பயன்படும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அதனால் சம்பள உயர்வு கிடைக்கும், சேஃபாக இருப்பீங்க. அதனால் அந்த மாதிரி ஏதாவது கம்மியாக இருந்தால் கூட எடுத்துங்க. இல்லை வெளிநாடு போக வேண்டியிருக்கு சார், அங்கே ஒன்றும் பெருசாக எனக்கு சம்பளம்லாம் அதிகமாக இல்லை, இங்கேருந்து செலவு தான் அதிகமாக இருக்குது, இல்லை அங்கே போனால் என்னுடைய காஸ்ட் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும், பெருசாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. நீங்கள் வெளிநாடு வேலை வாய்ப்பு எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வேறு ஸ்டேட்டு போகிறது, வேறு கண்ட்ரி போகிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் செய்யலாம். இப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கார். அப்போ இந்த நேரம் நீங்கள் வாங்கக்கூடிய வீடு நல்ல வீடாக இருக்கும், இடம் நல்ல இடமா இருக்கும். அதே போல் உங்களுடைய வண்டி வாகனம் மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். சார் அதுக்காக லோன் போகலாமா சார்? போங்க, ஒன்றும் தப்பு இல்லை, கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும். அதே போல் மிதுனராசி என்பவர்களுக்கு இடம் சம்பந்தமான ஆதாயம் உண்டு, அதில் லாபங்கள் வரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். பூர்வீக சொத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். திருமணத்தில் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே ஒரு ஏமாற்றம் இருக்கும். நான் என்னுடைய கணவர் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, என்னுடைய மனைவி எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதனால் நிறைய மனசு ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள், திருமணத்தில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மிதுனராசி என்பவர்கள், அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குழந்தை பேறு பிரச்சனை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகலாமா சார் யோசிச்சுட்டு இருக்கேன், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நான் பணத்தை ஏமாந்துட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் வரும். சார் லோன் வாங்கிட்டு போகாமல் இருக்கு போகலாமான்னா தைரியமாக போங்க, ஒன்றும் பிரச்சனைகள் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், டவுட்டே படாமல் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது கூட பிறந்தவங்ககிட்ட ரொம்ப நிறைய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்ககிட்ட எதுவும் கடன் வாங்காதீங்க, வெளியில் வாங்குங்க, தப்பு கிடையாது. அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய நேரம். மொத்தத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். எதனால் இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்து தெரிந்து கொண்டு அதிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
முக்கியமாக இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெருமாள் வழிபாடே செய்யலாம். அது புதன்கிழமை செய்யுங்க. புரட்டாசி மாதம்னா சனிக்கிழமை செய்வாங்க. ஆனால் மிதுனராசி என்பது புதன்கிழமை செய்கிறது நல்லது. சனிக்கிழமையும் செஞ்சால் தப்பு ஒன்றும் கிடையாது, அது செய்து கொள்வது நல்லது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இந்த தெய்வ வழிபாடு ஏற்படுத்தும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தாப்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாத பலன்கள் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, வருட பலன்கள் நடக்கலை, குரு பயிற்சியாகவும் சனி பயிற்சியாகவும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுய கர்மா, இந்த கர்ம பலனுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று செய்ய வேறு ஒன்று நடக்குது. சில பேருக்கு தசாபுத்தி பார்த்திங்கன்னா புதன் திசை அப்படின்னு நிறைய பேர் கடனை கொடுத்துருக்கோம். ராகு திசை இருக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, பணத்தில் பெரிய நஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த ராகு திசையில் இருக்காங்க. கேது திசை கடன்பட்டு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பிரிவினைகள் வரும். இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வேணும், 51 பக்கம் டீட்டெயில்டாக இருக்கும், அதில் பலன்கள் இருக்காது, அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி என் பையனுக்கு குழந்தைக்கு எழுதணும், என் பேரனுக்கு எழுதணும், நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் பிரசன்னங்களில் உங்களுடைய கர்ம வினைகளை பார்க்கக்கூடிய பிரசனமான முக்கிய பிரசனமான சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.